ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. காமாட்சியின் கருணை. பிரம்மா விஷ்ணு சிவன் மூவரும் முறையே பராசக்தியின் ரஜோகுணம் சத்வகுணம் தமோகுணம் இவற்றில் தோன்றி படைப்பு காப்பு அழிப்பு ஆகிய முத்தொழில்களைச் செய்கின்றனர் என்றேன். ஜீவர்களான நமக்கும் இந்த மூன்று குணங்களும் இருக்கின்றன. நாமும் படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் மூன்று நிலைகளில் செய்கிறோம். தூங்குகிற போது ஸ்வப்னம் உண்டாகிறதே, அப்போது நாம் சிருஷ்டி தொழிலை செய்கிறோம். கனவில் எத்தனை எத்தனையோ இடங்களையும் ஜனங்களையும் படைத்து விடுகிறோம். அம்பாள் அவளுடைய லீலைக்கு ஒரு பெரிய திருஷ்டாந்தமாகவே ஸ்வப்னத்தை உண்டாக்கி இருக்கிறாள் என்று தோன்றுகிறது. மனிதன் வேலை செய்வதற்காக விழித்து கொண்டிருக்க வேண்டியதுதான். வேலை செய்து களைத்த போது தூங்க வேண்டியதுதான். ஆகையால் ஜாகிரத் அதாவது விழிப்பு, சுஷுப்தி அதாவது தூக்கம் என்ற இந்த இரண்டு அவஸ்தைகளும் அதாவது நிலைகளும் போதாதா? ஸ்வப்னம் என்கிற மூன்றாவது அவஸ்தை எதற்காக இருக்க வேண்டும்? யோசித்து பார்த்தால் பராசக்தியின் பரம கருணையினாலேயே ஸ்வப்னாவஸ்தையை ஒரு பெரிய உதாரணமாக நமக்கு தந்திருக்கிறாள் என்று தெரிகிறது. லோகத்தில் வேறு வேறாக காண்கிற சமஸ்த ஜீவராசிகளும் ஒரே பராசக்தியின் கற்பனைதான். வாஸ்தவத்தில் அவளைத் தவிர வேறொன்றும் இல்லை என்று ஞானிகள் சொல்கிறார்கள். இதை எப்படி நம்புவது? இத்தனை ஜீவராசிகளும் பிரத்யட்சமாக காணப்படுகிறார்களே, காரியங்களை செய்கிறார்களே, இவர்களை எப்படி கற்பனை என்று சொல்வது என்று தோன்றுகிறது. இந்த சந்தேகத்தை போக்கவே விழிப்பு தூக்கம் இரண்டு மட்டும் போதாது என்று ஸ்வப்னாவஸ்தையை ஒவ்வொரு ஜீவனுக்கும் அம்பாள் தந்திருக்கிறாள். பராசக்தி ஒருத்தியின் கற்பனையில் நாம் அனைவரும் உண்டானது போல் நம் ஒருத்தரின் கற்பனையிலேயே கனவில் பல ஊர்களை, ஜனங்களை, நிகழ்ச்சிகளை ஒவ்வொருவரும் உண்டாக்கி விடுகிறோம். கனவு காண்கிற போது இதெல்லாம் கற்பனை என்று தெரிகிறதோ? இல்லை, சத்தியமாகவே தோன்றுகிறது. கனவில் அழுகிறோம், சிரிக்கிறோம், என்னென்னவோ செய்கிறோம். ஆனால் விழிப்பு நிலைக்கு வந்தவுடன் என்ன ஆகிறது? அத்தனை காட்சியும் ஊர்களும் ஜனங்களும் சம்பவங்களும் வெறும் கற்பிதமே என்று தெரிகிறது. ஆனால் இந்த கற்பனைக்கு ஆதாரமாக ஒருத்தன் இருந்தானே, அந்த ஜீவன் மட்டும் ஸ்வப்னாவஸ்தையிலும் இருந்தான். இப்போது விழித்த பின்பும் இருக்கிறான். இப்படியே உலகமும் பராசக்தியின் கற்பனையின்றி வேறில்லை.
அவள் ஒருத்தியே எக்காலமும் சத்தியமாக இருப்பவள் என்று தெரிகிறது. கனவு காண்கின்ற போது அது கனவு என்று தெரியாதது போல் இந்த உலக வாழ்க்கையில் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிற வரையில் இந்த வாழ்வு மாயம் என்பதும் தெரியாமலேயே இருக்கிறது. ஸ்வப்னத்தை ஆத்ம சோதனை செய்து கொள்வதற்கு ஒரு பரீட்சையாகவும் அம்பாள் வைத்திருக்கிறாள். உள்மனத்தில் அமுக்கி வைத்த எண்ணங்களும் நம்முடைய பூர்வ சம்ஸ்காரங்களால் உள்ளுக்குள்ளே தடிப்பேறி போயிருக்கிற வாசனைகளுமே ஸ்வப்னத்தில் ஓரளவு வெளியாகின்றன. உள்ளுக்குள்ளே நாம் எப்படி இருக்கிறோம், எத்தனை தூரம் பரிசுத்தமாக இருக்கிறோம் என்பது நமக்கே தெரியவில்லை. சாது ஜனங்களோடு கோவிலுக்கு போனால் அப்போது மனசுக்கு ரொம்பவும் சாந்தமாக இருக்கிறது. மிகவும் நாம் சுத்தமாகிவிட்டோம் போலிருக்கிறது என்று நினைத்து கொண்டு விடுகிறோம். உடனேயே இந்திரியங்களை தூண்டுகிற சினிமா இல்லாவிட்டால் நாவலை படிக்கிற நேர்ந்தால் அதிலும் சந்தோஷம் ஏற்படுகிறது. இதை பற்றி யோசிக்கிற போது அடடா, கடைசியில் நாம் இவ்வளவுதானா என்று துக்கமும் உண்டாகிறது. வாஸ்தவமாகவே நம் பக்குவத்தின் நிலை என்ன என்று உரைத்து பார்த்து தெரிந்து கொள்ளவே அம்பாள் ஸ்வப்னத்தை ஓர் உரை கல்லாக தந்திருக்கிறாள். கனவில் நாம் காமாதி அனுபவங்களில் மகிழ்கிறோமோ அல்லது காமாட்சியின் தரிசனம் கிடைத்தாற்போல் ஸ்வப்னம் வருகிறதோ என்று பார்த்தால் நம் அந்தரங்கம் நமக்கே புரியும். பூஜை, தியானம், ஜபம் என்று வெளிப்பட நாம் அமர்க்களம் பண்ண பண்ணலாம். ஆனாலும் ஸ்வப்னத்தில் காமாட்சியை தரிசிப்பதாக வந்தால்தான் உண்மையாகவே பக்குவமானதாக அர்த்தம். நம் குறை நிறைகளை அல அறிய பரீட்சையாக கனவை வைத்திருக்கிறாள். குறை இருக்கிறதே என்று புலம்ப வேண்டியதில்லை. நமக்கு உள்ள குறையை உணர்ந்தால்தானே நிறைவை நோக்கி போகலாம். அம்மா, நான் இன்னமும் இப்படி இருக்கிறேனே, என்னை மேலும் கை தூக்கிவிடு, உன்னை நிஜமாக பக்தி செய்ய அனுகிரகம் பண்ணு என்று அவளையே நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். நம் பக்குவ குறையை உணர்ந்து நம்மை திருத்திக் கொள்ளவே அல்லது நிறைவை அறிந்து நிம்மதி பெறவே கருணையோடு ஸ்வப்னாவஸ்தையை வைத்திருக்கிறாள். ஸ்வப்னம் என்பது படைப்புத் தொழிலை காட்டுகிறது. அப்போது நாம் பிரம்மா மாதிரி சிருஷ்டி செய்கிறோம். ஜாகிரத் என்கிற விழிப்பு நிலையில் நம்மையும் நம்மை சேர்ந்தவர்களும் ரட்சித்துக் கொள்வதற்காக காரியங்களை செய்கிறோம். இது விஷ்ணுவின் பரிபாலனம் மாதிரி. சுஷுப்தி எனப்படும் தூக்கத்தில் நம் இந்திரியங்கள் மனசு எல்லாம் அழிந்து போனது போல் எந்த வேலையும் செய்யாமல் ஓய்ந்து போய்விடுகின்றன. இது ருத்ரனின் கிருத்தியான சம்ஹாரம் போன்ற நிலை. அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உண்டு என்பார்கள்.
அம்பாளுடைய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் ஆகியன ஒவ்வொரு ஜீவனிடத்திலும் இருக்கின்றன. ஆனால் அவள் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்பவள் மட்டுமல்ல, இவை எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டிருக்கிற நாலாவதான துர்யவஸ்துவே அவள். அந்த நிலையை எப்படி இருக்கும்? அந்த நிலை எப்படி இருக்கும்? ஒரு கற்கண்டு கட்டியை உடைத்து எந்த பொடியை வாயில் போட்டுக்கொண்டாலும் எப்படி தித்திக்குமோ அதுபோல் ஆனந்தத்தை தவிர வேறெதுவுமே இல்லாத நிலைதான் அந்த துரியம். ஆனந்தானுபவம் என்கிற ரசமொன்றே இறுகி இருக்கிற அந்த நிலையை ரசனம் என்று சொல்வார்கள். சிருஷ்டியிலும் ஸ்திதியிலும் நிறைவான நிரந்தரமான ஆனந்தமில்லை. சம்ஹாரத்தில் எந்த அலைச்சலும் இல்லாத ஆனந்தம் இருந்தாலும் ஆனந்தமாக இருக்கிறோம் என்ற பிரக்ஞை இல்லை. இதுவும் பிரயோஜனமில்லை. துரியத்தில் மட்டும்தான் இந்த மூன்றுமே அடிபட்டு போய் இவற்றுக்கு ஆதாரமான ஒரே சத்தியம் மட்டும் ஆனந்த ஸ்வரூபமாக பூரண பிரக்ஞையுடன் பிரகாசிக்கிறது. இந்த ஒன்றுதான் மாயையால் இந்த மூன்றாகவும் பிரிந்து தெரிந்தது. மாயை போனால் மூன்றும் போய்விடும். துரியமான ஒன்று மட்டுமே நிற்கும். ஜீவனை இந்த மூன்றின் கட்டிலிருந்து, மாயா பந்தத்திலிருந்து அம்பாள் விடுவித்தால் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். இந்த உலக மாயையில் அகப்பட்டு கொண்டிருக்கும் போதே பரீட்சையில் பாஸ் பண்ணுவது, உத்தியோகத்தில் ப்ரமோஷன் பெறுவது, வியாதி வந்தால் குணமாவது, இதற்கெல்லாம் பிரார்த்தனை செய்கிறோம். நம் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டால் சுவாமி அனுகிரகம் செய்து விட்டார் என்று சொல்கிறோம். ஆனால் பராசக்தியின் பஞ்ச கிருத்தியங்களை, அதாவது ஐந்து தொழில்களை எடுத்துக்கொள்ளும் போது அனுகிரகம் என்றால் அது மாயாலோகத்திலிருந்து நம்மை விடுவித்து நம்முடைய ஆத்மஸ்வரூபமான மோட்ச நிலையில் சேர்ப்பிக்கிறதை தான் குறிக்கும். லலிதா சகஸ்ரநாமமும் பிரம்மாவாக உலகை படைக்கிறாய், விஷ்ணுவாக காக்கிறாய், ருத்ரனாக சம்ஹரிக்கிறாய், மகேஸ்வர சக்தியாக மாயை ஆகிறாய், சதாசிவ ரூபமாக அனுகிரகத்தை செய்கிறாய் என்று ஐந்து தொழில்களை சொல்கிறது. சிருஷ்டி கர்த்ரி பிரம்மரூபா, கோப்த்ரி கோவிந்த ரூபிணி, சம்ஹாரிணி ருத்ரரூபா, திரோதானகரி ஈஸ்வரி, சதாசிவ அனுகிரகதா, பஞ்ச கிருத்திய பராயணா. ஜீவன் விஷயத்தில் கனவு, விழிப்பு, உறக்கம் இவையே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்றேன். இங்கேயும் துரியம் இருக்கிறது. குடைராட்டினத்தில் சுற்றுகிற மாதிரி விழிப்பிலும் கனவிலும் தூக்கத்திலும் மாயைக்குள் சுற்றி சுற்றி வருகிறோம். சிலர் இந்த குடைராட்டினத்தின் யானை மேல் இருக்கிறோம், சிலர் குதிரை மேல் இருக்கிறோம், சிலர் சிங்கத்தின் மேல் இருக்கிறோம். ஆனால் எதுவானாலும் இந்த குடைராட்டின வட்டத்தை விட்டு அப்பால் சவாரி செய்ய முடியாது. அதாவது மாயைக்குள்ளேயேதான் நம் பெருமை சிறுமை எல்லாம் சுழன்று சுழன்று வருகின்றன. இதை கடந்து போக முடியவில்லை. குடைராட்டினத்துக்கு அப்பால் அதில் உள்ள மிருக பொம்மைகள் போக முடியாதே.
இருக்கிற இடத்திலேயே சுற்ற வேண்டியதுதான். சுற்றி சுற்றி வரும்போது எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் அது பிறகு அலுத்து தான் போகிறது. இந்த சலிப்பு தீர தூக்கத்தை ஒரு மருந்தாக தந்து ஓய்வு கொடுக்கிறாள் அம்பிகை. இதுவும் மாயை வட்டத்துக்கு உட்பட்டதுதான். குடைராட்டின பொம்மை மீதே தலை சுற்றி மயங்கி சாய்கிற மாதிரி தான் தூக்கம். ராட்டினத்தை விட்டு இப்போதும் இறங்கின பாடாக இல்லை. இந்த தூக்கத்துக்கு அப்பால்தான் மூன்று நிலைகளுக்கும் ஆதாரமான துரியம் இருக்கிறது. நாம் உறங்குகிற போது எதுவோ ஒன்று நமக்குள் தூங்காமல் விழித்துக்கொண்டு உயிரை இயக்குகிறது அல்லவா? அதுதான் துரியம். குடைராட்டின வட்டத்துக்கு அப்பாற்பட்ட சத்தியம் அதுவே. அதுவே அம்பாள். அம்பிகையை மாயை மாயை என்றே பொதுவாகச் சொல்வார்கள். மூகரும் காமாட்சியிடம், ஹே மகாமாயே, உன் துளிர் போன்ற சிவந்த பாதங்களில் லயித்துப் போகிறேன் என்கிறார். லீயே புரஹர ஜாயே மாயே தவதருண பல்லவச்சாயே சரணே. மாயையில் லயிப்பதாகச் சொன்னாலும் மாயைக்கு அதீதமான துரியானந்தத்தில் இரண்டும் அற கலப்பதுதான் கலப்பதாகத்தான் இங்கே அர்த்தம். மாயையாகிற காமாட்சி தான் அதை நீக்கிற நீக்குகிற அனுகிரகமூர்த்தியும் ஆவாள். எவள் மறைக்கிறாளோ அவள்தானே மறைப்பை எடுக்கவும் முடியும். இத்துடன் காமாட்சியின் கருணை என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.